ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். நாங்கள் ஒவ்வொரு நாள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், நீங்களே எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. இந்த நாளிலும் கூட பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை மீண்டும் இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இது நடக்காது, இது நடக்கவே நடக்காது, இது முடியாது அப்படின்னு சொல்ற காரியத்தை எல்லாம் தேவன் நடத்தி கொடுக்க போகிறார். இது முடியவே முடியாதப்பா, இவங்களால எப்படி செய்ய முடியும், எப்படி இவங்களால ஒரு வீடு கட்ட முடியும், எப்படி உங்க பிள்ளைங்களை இன்ஜினியர் படிக்க வைக்க முடியும், எப்படி டாக்டருக்கு படிக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அவங்க மத்தியில ஆண்டவர் முடியாது நடக்காதுன்னு சொல்றவங்க மத்தியில மெய்யாகவே ஆண்டவர் என்ன செய்யப்படுறாராம், பெரிய காரியத்தை வாழ்க்கையில செய்யப்படுறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் அறுபத்தி ஆறு பத்தொன்பது. மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார். நீ எதெல்லாம் முடியாதுன்னு சொல்றாயோ அந்த காரியத்தை எல்லாம் தேவன் செய்து முடிக்க போகிறார். இவ்வளவு நாள் ஜெபிச்சுட்டேன், அதுக்குரிய பதில வரல, என் பிள்ளையை நான் இதுக்கு படிக்க வைக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறேன், அதுக்கு மார்க்கு வருமா வராதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாயா? நிச்சயமாய் வரும். உன் பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில எப்படி ஒரு பொசிஷன்ல உன் பிள்ளைங்க இருக்கணும், எப்படி படிக்கணும்னு சொல்லி நீ விரும்புகிறாயோ அப்படி படிக்கத்தக்கதான ஒரு வசதி வாய்ப்புகளை தேவன் கொடுக்க போகிறார். ஆம் பிரியமானவர்களே, உன்னுடைய வாழ்க்கையில எதெல்லாம் நடக்காது எதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி நினைக்கிறாயோ அந்த காரியங்கள் அனைத்தையும் தேவன் செயல்படுத்த போகிறார். அந்த காரியங்கள் அனைத்தையும் தேவன் செயல்படுத்த போகிறார். நீ செயல்பட வேண்டாம். ஜெபிக்கிற வேலை மட்டும்தான் நம்ம வேலை. கிரியை செய்யறதெல்லாம் அவருடைய காரியமா இருக்கிறபடியினால அவர் நீ ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்டு இந்த நாட்களை நடக்காது முடியாதுன்னு சொல்ற வார்த்தைகள் எவ்வளவா இவனை பாதித்திருக்கும், அந்த காரியத்தெல்லாம் தேவன் நடத்தி கொடுக்க போகிறார். உன்னுடைய வாழ்க்கையில மருத்துவர்களால முடியாது அப்படின்னு சொன்னா கூட அந்த காரியத்துல ஒரு அற்புதத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். இவங்க எழும்பி நடக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களா, அவங்க மத்தியில ஆண்டவர் உங்களை நடக்க வைக்க போகிறார். எழும்பி உட்கார முடியாதுன்னு சொல்றாங்களா, அவங்க மத்தியில உங்களை எழும்பி உட்கார வைக்க போகிறார். இந்த வியாதி குணமாக்கப்பட முடியாதுன்னு சொல்றாங்களா, அந்த வியாதியை தேவன் குணப்படுத்த போகிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை இந்த நாள்ல உன் குடும்பத்துல, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, பிள்ளைகளுடைய படிப்புல, வேலை காரியத்துல தேவன் செய்து உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளிலும் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபத்திற்கு நீர் பதிலை கொடுக்க போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே.
அப்பா, இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபத்தை நீர் தள்ளாமல் அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி நீர் கூட இருந்து நடத்தி தரப்போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகளை அனைத்தையும் சந்தித்து நீர் ஆளுகை செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாட்கள்ல பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே, நீ கையிடுக்கிற எல்லா பிரயாசத்தையும் ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி எல்லா பிரயாசத்தையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.